வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் Balakumaran சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். சமீபத்திய தமிழ் சினிமாவுடைய வரவுகளில் பார்க்கும் பொழுது மிகப்பெரிய அடி, மிகப்பெரிய இடி, எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் அப்படின்னாக்க அது Thug Life படம் தந்த ஒரு ஏமாற்றம் தான். ஏன், என்ன, எதனால அப்படின்னு ஆயிரம் காரணங்கள் இன்னைக்கு ஆடியன்ஸு பேசிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் Mani Ratnam அவர்கள் ஏன் இப்படி ஒரு படம் எடுத்திருக்காரு அப்படின்னு, கமல் சார் ஏன் இப்படி ஒரு கதையை தேர்ந்தெடுத்திருக்காரு அப்படிங்கிற ஒரு குழப்பங்கள் எல்லார் மத்தியிலுமே இருக்கு. கமல் சார் ஒரு படம் எடுத்து அப்ப நல்லா இல்லைன்னு சொன்னா கூட பத்து வருடங்கள் கழித்து அந்த படம் அந்த படம் கொண்டாடப்படும். அதே போல Mani Ratnam சார் ஒரு படம் இன்னைக்கு எடுத்திருக்காருனாக்க அது ஒரு புதிய ட்ரெண்டையே உருவாக்கும். ஆனா தக் லைஃபை பொறுத்த வரைக்கும் அது ரெண்டுமே மிஸ் ஆனது தான் ரசிகர்களுக்கு. கமல் சார் ரசிகர்களாக இருக்கட்டும், சினிமா ரசிகர்களாக இருக்கட்டும், Mani Ratnam சார் ரசிகர்களாக இருக்கட்டும், எல்லோருக்கும் ஒரு வருத்தம். இந்த சமயத்தில் எல்லோரும் பேசுகிற ஒரு விஷயம் உடனே Shankar அப்படிங்கிற ஒரு விஷயம். ஏன்னா Mani Ratnam அப்படிங்கிற ஒரு பெயர் நமக்கு தெரிந்த காலகட்டத்திலிருந்து தமிழ் சினிமாவுடைய, ஏன் Indian சினிமாவினுடைய ஆளுமையாக இருப்பவர் தான் Mani Ratnam சார். எப்படி இதய கோவில் மாதிரியான படங்கள், மௌனராகம் படங்கள் மாதிரி, பகல் நிலவு மாதிரியான படங்கள்லாம் கொடுத்து நாயகனுக்கு பிறகு அவருடைய பிரபாண்டம் இந்தியா முழுக்க பரவ ஆரம்பிச்சுது. இன்னைக்கு வரைக்கும் இந்தியாவில் எல்லா மொழிகள்லையுமே Mani Ratnam படம் வந்ததுன்னா அதுக்கு ஒரு மார்க்கெட் பெப்பு ஒன்று இருக்கு அப்படிங்கிறது தான் நிஜம். இதே போலதான் Shankar. Shankar சார் தன்னுடைய Gentleman அப்படிங்கிற படத்திலேருந்து ஆரம்பித்து சமீபத்தில் தோல்வி படம் கொடுத்தாலும் கூட அவர் தன்னுடைய கிராஃப்ல இருந்து இம்மி அளவு கூட விலகாம இருக்காங்க. ஆனா சமீப காலத்தினுடைய அவருடைய படங்கள் தாக்கத்தை ஏற்படுத்தல. ஒரு Anniyan போலயோ அல்லது ஒரு Gentleman Kadhalan போலவோ ஜீன்ஸ் போலவோ ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தல அப்படிங்கிறது இப்ப திரும்ப Mani Ratnam படத்தையும் Shankar படத்தையும் பக்கத்துல வச்சுக்கிட்டு பேசுறாங்க. ஏன்னா Mani Ratnam, Shankar அப்படிங்கிறவங்க தமிழ் சினிமாவுடைய முக்கியமான ஆளுமை மட்டுமல்ல, Indian சினிமாவையே தமிழ் சினிமா பக்கம் திரும்பி பார்க்க வைத்த ஒரு டெக்னாலஜியிலையும் புதுமைகள் செய்த ரெண்டு வல்லமை மிக்க இயக்குநர்கள் தான் அவங்க. இந்த சமயத்துல Shankar, Mani Ratnam ரெண்டு பேருடைய படங்கள் சமீப காலங்கள்ல சறுக்குவதை வைத்து பார்க்கும்போது இந்த இரண்டு பேருக்கும் ஒரு விஷயம் மிஸ் ஆகுது. ஒரு விஷயம் இல்லை, ரெண்டு விஷயம். அந்த ரெண்டு விஷயத்துல ஒருத்தர் Balakumaran, இன்னொருத்தர் Sujatha. Balakumaran சாருடைய வசனங்கள் தான் Nayakan படத்துக்கு ஒரு தனி அழகையும் ஒரு தனி ஜாலத்தையும் கொடுத்துச்சுங்கிறத யாராலையுமே மறுக்க முடியாது. இன்னும் சொல்ல போனா Nayakan படத்துக்கு பிறகு வந்த பல படங்கள், சத்திரியன், கலியுகம் உட்பட பல படங்கள் Nayakan படத்தினுடைய தாக்கத்துல அந்த டயலாக் ஸ்டைல தான். ஆமா, எல்லாமே அப்படித்தான், இனிமே முடியல, என்னால் முடியல, இப்படிங்கிற மாதிரியான டயலாகுகள் Balakumaran சார் எழுதிய பிறகு வர ஆரம்பிச்சது. அதே போல சுஜாதாவுடைய அந்த கதை சொல்லுகிற டயலாக் சொல்லுகிற விஷயமும் அப்படிதான் பேசப்பட்டது. அந்த Indian படத்துல Sujatha சார் எழுதியிருப்பாரு, Balakumaran சாரும் நிறைய டயலாக் எழுதியிருப்பாரு. சேனாபதிகிட்ட கேட்குற விஷயமா இருக்கட்டும், சேனாபதி சொல்லுகிற விஷயமா இருக்கட்டும், அப்படி சொல்லும்போது எங்க சந்துரு அப்படின்னு கேட்கும்போது ஃபோன் அடிக்கும். சார் நீங்கள் புக் பண்ணியிருந்த அந்த ஏர்லைன்ஸ் அந்த டிக்கெட் இது வந்து ஃப்ளைட்டு லேட்டு சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் ஃபோனை அப்படி பார்த்துட்டு வச்சுட்டு பொண்டாட்டி சொல்லாததை ஃபோன் சொல்லிடுச்சு அப்படின்னுவார். வேண்டாம் விட்டுருங்க அப்படின்னு மனிஷா கொய்ராலா சொல்லுவாங்க. அப்போ உனக்கு சந்துருவா எத்தனை வருஷமாக தெரியும் அப்படின்னுவார். ரெண்டரை வருஷமாக தெரியும். எனக்கு இருபத்தேழு வருஷமாக தெரியும். சின்ன வயசில் அவனை தூக்கி கொஞ்சும் போது மீசை குத்தும், அவன் அழுவான், அதுக்காக மீசையவே இழந்தான் அந்த சேனாபதி. இன்னைக்கு பையனையே இழக்கிறதுக்கு தயாராகிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு, முடிஞ்சா இவளுக்கு ஒரு மருமகளாக இருக்கிறத விட நல்ல மகளாக இருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்ற டயலாக் எல்லாம் சுஜாதாவுடைய டச்சுகள், பாலகுமார் சாருடைய டச்சுகள். இது மாதிரி ஜென்டில்மேனாக இருக்கட்டும், காதலனாக இருக்கட்டும், ஜீன்ஸாக இருக்கட்டும், பாட்ஷா மாதிரியான படங்கள், இதெல்லாம் அந்த அந்த இடத்துக்குலாம் நான் போக வரல, இந்த இடம்தான். இப்போ Nayakan திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு தீபாவளி அன்னைக்கு வந்த Nayakan படத்துல ஒரு சீன், அந்த ஒரு சீனுக்கு பா Mani Ratnam சார் இந்த சீன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அந்த சீனை தன்னுடைய வசனங்களால அப்படியே தூக்கி கொண்டு போய் நிறுத்தினார் Balakumaran சார். என்ன அப்படின்னாக்க, அந்த காட்சியை உங்களுக்கு நினைவுபடுத்தினாதான் இன்னைக்கு மணிரத்னத்துக்கு Balakumaran சுஜாதாக்கள் இல்லை அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சிக்க முடியும். அவருடைய படம் இன்னும் ஒரு பெப்பர் நோக்கி போகாம இருக்கிறதுனுடைய அந்த மைனஸையும் நாம தெரிஞ்சுக்க முடியும். அந்த Nayakan படத்துல Mani Ratnam சார் சொல்லிட்டார், ஒரு போலீஸ் அதிகாரி வேலுநாயக்கர் மாதிரியான ஒரு மிகப்பெரிய தாதா அவருடைய இடத்துக்கு வந்து அவர்கிட்ட உதவி கேட்கிறார். ஒரு போலீஸ் அதிகாரி தன்னுடைய மகளுக்காக ஒரு உதவி கேட்கிறாரு அப்படிங்கிற சீன் ஞாபகம் இருக்கா? ஐஆர்எஸ் அப்படிங்கிற ஒரு நடிகர், ஏஆர்எஸ்ங்கிற ஒரு நடிகர் நடிச்சிருப்பாரு. அவர் பார்க்கறதுக்கே அவர் போலீஸ் தமிழ் சினிமாவில் ஏகப்பட்ட போலீஸ் கேரக்டர்ல ARS சார் நடிச்சிருப்பாரு. நாடக நடிகர், பிரமாதமான நடிகர். அவர் அந்த சீன்ல வருவார். அப்ப வேலுநாயக்கருடைய வீடு. பொதுவாக டயலாக் எழுதுறதுக்கு நான் பாலகுமார சார்ட்ட அசிஸ்டண்ட்டாக இருந்திருக்கேன். டயலாக்னா இவங்க பேசுகிற டயலாகு அப்புறம் இவங்க பேசுகிற டயலாக்குன்னு மட்டுமே எழுத மாட்டாங்க. ஒரு ஏ ஃபோர் ஷீட்டில் அப்படியே மடிப்பாங்க. மடிச்சுட்டு ஒரு பகுதியில் டயலாக் இருக்கும், ஒரு பகுதியில் அங்கே என்னென்ன காட்சியெல்லாம் விளக்குறது அப்படிங்கிறது எழுதிக்கிட்டே வரணும். இது மாதிரி இது வந்து கலைஞர் காலத்திலிருந்தே செய்யப்பட்டு இருக்கிற வசன நடைமுறை. அது Balakumaran சாரும் அப்படிதான் எழுதினாரு. Balakumaran சார் சொல்ல சொல்ல நானும் எத்தனையோ படங்களுக்கு Balakumaran சார் சொல்ல சொல்ல நான் டயலாக் எழுதியிருக்கேன். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அங்கே அந்த சீன், அப்போ அங்கே ஒரு விஷயம் நடந்திருக்கும் வேலுநாயக்கர் வீட்டில். Balakumaran சார் எப்படி டெவலப் பண்ணிகிட்டே வர்றாரு பாருங்க. அப்போ அங்கே ஆளுங்கெல்லாம் அங்கே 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 எல்லாருமே நிற்பாங்க. அப்போ நிற்கும்போது ஒருத்தர் தர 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 தரன்னு ஓடி வந்து, சார் ஏசி ஏசி, எந்த ஏசியா? பழைய ஏசி, பழைய பழைய போலீஸ் ராகவன். ஏ வரட்டும் வராருல விடு. உடனே அப்படி எல்லாரும் அங்கங்கே போயிட்டு நிற்பாங்க. உடனே அவர் போலீஸ் வருவார், அந்த அசிஸ்டன்ட் கமிஷனர் அவர் வருவார். வந்த உடனே வணக்கம், அங்கே வாசலை நின்றுக்கிட்டு கமல் உள்ளே இருந்துக்கிட்டு வணக்கம். உடனே அவர் ஷூவை கழட்டுவார். இல்லை பரவாயில்ல வாங்க அப்படின்னு வேலுநாயக்கர் சொல்லுவார். சீன் டெவலப்புக்காக நான் இதை சொல்கிறேன். அப்படியே ஷூவோட வருவார். வந்து என் பேர் ராகவன் தெரியும், உட்காரு அப்படின்னாக்கா அங்கே சோஃபா இருக்கும், உங்கள்கிட்ட தனியாக பேசணும். உடனே அப்படி திரும்பி ஒரு அப்படி அப்படி சொல்லுவார், உங்கள்கிட்ட நான் தனியாக பேசணும் அப்படின்னு ARS சொன்ன உடனே டக்கு டக்குன்னு அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் எஸ்கேப் ஆவாங்க. அப்படி எஸ்கேப் அப்படின்னு கண்ணை காமிப்பார். அதுக்கப்புறம் இன்னும் சில பேர் முக்கியமானவர்களும் போவாங்க. ஆனால் Janagaraj மட்டும் போக மாட்டார். ஏன்னா Janagaraj வேற கமல் வேற இல்லைன்னு அந்த இடத்துல சொல்லுவாங்க. ஏன்னா அதுக்கு அடுத்தாப்புல Janagaraj தான் அந்த சீனையே செய்வார், அந்த சம்பவத்தையே Janagaraj தான் செய்வார். அப்படி இருப்பாங்க. அப்போ அந்த பான் வெத்தலை போடுற பழக்கம் வேலுநாயக்கர் இருக்கிறது இல்லையா, அந்த டப்பாவை ஒருத்தர் வச்சிருப்பாரு. அவர் அப்படியே கிளம்புவார், ஏ அப்படின்னுவார். அந்த டப்பாவை கொடுத்துட்டு அவர் வெளியில் கிளம்புவார். இப்போ அந்த சீனில் வேற யாருமே கிடையாது. அந்த போலீஸ் உயர் அதிகாரி ARS ராகவன். ராகவன்னா வேட்டையாடு விளையாடு ராகவன் ஞாபகத்துக்கு வராரு அவங்களுக்கு பாருங்க. அப்போ கமல் சார் அப்படி உட்காரு அப்படி நிற்பார். உட்காருங்க அப்படின்ன உடனே சோஃபாவில் கையை கம்பார் கமல். சோஃபாவில் உட்கார போவார். கமல் வந்து சோஃபாவுக்கு பக்கத்தில் தரையில் உட்காரத்துக்கு போவார். பார்த்துட்டு உடனே அவரும் சோஃபாவில் உட்காராம தரையில் உட்காருவார். இல்லை நீங்கள் நான் இப்படி தான் அப்படின்னு கமல் சொல்லுவார். நல்லா பாருங்கள் அந்த சீன் டயலாக்கை. இல்லை நான் இப்படி தான் அப்படிங்கிறத கமல் சொல்லுவார். அப்போ ரெண்டு பேருமே சோஃபாவில் உட்காராம தரையில் உட்காந்துருப்பாங்க. P.C. Sriram அப்படி ஒரு ஃப்ரேம் வச்சிருப்பாரு. அந்த அந்த இடத்துல சோஃபாக்கள் அப்படி இப்படின்ட்டுலாம் இருந்தாலும் கூட ரெண்டு பேரும் இப்படி தரையில் அப்படி உட்காந்து பேசுவாங்க. அப்படி பேசும்போது எனக்கு ஒரு பொண்ணு இருக்கா அப்படின்னு ARS சொன்னார். தெரியும், அவளுக்கு அடுத்த வாரம் கல்யாணம் தெரியும், ஆனால் அந்த கல்யாணம் நடக்காது. உடனே கமல்கிட்ட ஒரு அதிர்ச்சி, அந்த சைலண்ட், என்ன ஆச்சு அப்படின்னு கமல் கேட்பார். நேத்திக்கு ஜவுளி கடை போனான் ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு, கந்தல் துணியாக திரும்பி வந்தான். நான் தான் போலீஸ்காரன் பொண்ணாச்சே, தைரியமாக இருக்கணும், பயப்படாமல் இருக்கணும், தனியாக எங்கே இருந்தாலும் போகணும் அப்படின்ட்டுலாம் சொல்லி வளர்த்தேன். அப்படித்தான் அவள் போனான். ஆனால் நாலு பேர் இந்த மாதிரி செஞ்சுட்டாங்க. என்னங்க நீங்கள் எங்கே வந்து சொல்லுங்க, ஆள் யாருன்னு தெரியுமா? தெரியும். யார்? மந்திரி பசங்க. ஆ, கேடு கெட்ட மந்திரி பசங்க. என்னங்க ஆள் தெரியுன்றீங்க, இங்கே வந்து சொல்லிட்டு கூப்பிட்டு வச்சு முட்டிக்கு முட்டி தட்டி லாட கட்டணும். அது முடியாது. என்னுடைய மேலதிகாரிகள்கிட்ட சொன்னேன், உனக்கு சொத்து பத்து இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறேன். இதுக்கு ஏதாவது சாட்சி இருக்கா அப்படின்னு கேட்குறேன். அது இல்லை. சொத்து பத்து ஏதாவது இருக்கா, உன் வேலை போயிடும் அப்படின்றாங்க. அதுவும் இல்லை. ஆனால் அப்பனாச்சே, என்னால் பொறுத்துக்க முடியலையே, அதான் வேலு நாயக்கர்கிட்ட தேடி வந்தேன். சைலண்ட். அதாவது என் பொண்ணை சீரழிச்சவனுங்களை கற்பழிச்சவனுங்களை என்னால் எதுவும் செய்ய முடியல, அரசு எந்திரத்தில் ஒரு போலீஸாக இருந்து என்னால் செய்ய முடியல, வேலுநாயக்கரை நீ தான் அவனை வெட்டி கொல்லணும், இதுதான் சொல்ல வர்றது. ஆனால் வெட்டு குத்து கொள்ளு எந்த டயலாகுமே இருக்காதுங்க. ஆனால் காட்சி அப்படி தூக்கி கொண்டு போயிருக்கும் அந்த டயலாக் அப்படியே. ஆனால் அப்பாவாச்சே, ஏன் பொண்ணாச்சே அப்படி கமல் வந்து அப்படி மேலே அவர் மேலே கை விட்டு நான் பார்த்தேன். இதுதான் டயலாக். தேட்டரே கை தட்டு. நான் பார்த்தேன், நீங்கள் இங்கே ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது, நான் பார்த்தேன். இல்லை நாயக்கரை, நானும் பொண்ணை பெற்றவன் தான், எனக்கு தெரியும், நான் பார்த்தேன். கிளம்பி ARS போவார். இதை கட் பண்ணால் அடுத்த சீன் ஒரு ஷாப்பிங் மால்லேருந்து அந்த மந்திரியனுடைய பையன் வரும்போது அவர் கொல்லப்படுவார். Janagaraj அங்கே இருப்பாங்க. அதை தான் கார்த்திகா பார்ப்பாங்க. ஒரு காட்சியை இதுதான் என் நான் ஒரு பெரிய போலீஸ் அதிகாரி, ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி அந்த பிரதீப் சக்திங்கிற போலீஸை கொண்டப்ப நான் தான் வந்தேன் அங்கே விசாரணைக்கு. என்ன இன்னைக்கு நான் வந்திருக்கேன், ஆனால் உன்னைய கைது பண்ணுறதுக்கோ அரெஸ்ட் வாரண்ட்டுக்கோலாம் வரல. இங்கே யாரும் அரெஸ்ட் வாரண்ட்டெல்லாம் யாரும் வர்றதில்லை அப்படின்ற டைலாக்கும் இருக்கும். ஆனால் அதுக்காக வரல. என் பொண்ணு என் பொண்ணை இப்படி பண்ணிட்டான், அதுக்கு உண்டான டைலாகை எப்படி எழுதியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க Balakumaran சார்? அப்படிப்பட்ட ஒரு காட்சியை அப்படி ஜிவ்வுன்னு தூக்கிட்டு போற மாதிரியான விஷயங்கள் மணிரத்னத்துக்கு அப்படி பக்கபலமாக இருக்கிற வசனகர்த்தாக்கள், எழுத்தாளர்கள் இல்லையோ அப்படின்னு தோணுது. அது ரொம்ப வருத்தமான விஷயமா இருக்கு. அப்படி ஒரு நல்ல படைப்பு ஆளுமை மிக்க எழுத்தாளர்கள் தமிழ் சினிமாவில் இப்போ குறைஞ்சிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறது உண்மைதான். Balakumaran ஒரே ஒரு Balakumaran தான், Sujatha ஒரே ஒரு Sujatha தான். தமிழ் சினிமாவில் இவங்க பண்ண ராஜபாட்டை இலக்கியத்திலேயா இருக்கட்டும், எழுத்துலகத்திலேயா இருக்கட்டும், தமிழ் சினிமாவிலையா இருக்கட்டும், இவங்கள் ஒரு தனி ராஜாங்கமே நடத்துனாங்க அப்படிங்கிறது தான். தக்லைஃபினுடைய தோல்விக்கு அந்த காட்சியினுடைய கணம் கூடுவதற்கு இந்த மாதிரியான வசனங்கள் இருந்திருக்கலாமோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு. உண்மையிலேயே Balakumaran வசனத்தை நாம மிஸ் பண்ணிட்டு இருக்கிறோம், Sujatha அவர்களுடைய வசனங்களை நாம மிஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆமா அப்படின்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. வணக்கம்.